சேர்த்து கொடுத்தவர். வால்மீகி ராமாயணத்தில் இருக்கிற விஷயங்கள் வேறு விதமாக இருக்கும். அது வேத வேதகால விஷயங்களோடு இணைத்து வால்மீகியினுடைய வடமொழி கலந்து அவர்களுடைய பண்பாடு கலந்து எழுதப்பட்டது வால்மீகி ராமாயணம். ஆனால் அப்படி அல்ல. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும்னா, சீதை என்ன தெரியுமா வேண்டிக் கொள்வாள்? ராமன் இவ்வளவு போரிடுகிறானே, ராமன் நல்லபடியாக ராவணிடத்திலே இருந்து தப்பித்து விட வேண்டும். இவ வால்மீகி ராமாயணத்துல ஒரு தன்னம்பிக்கை குறைவான பாத்திரமாக சீதையை படைத்திருப்பான் வால்மீகி. தன்னுடைய கணவன் ஜெயித்து விட வேண்டும், இறைவா நான் உனக்கு பத்தாயிரம் ஆடுகளையும் குதிரைகளையும் பலியிடுகிறேன்னு சொல்லி அந்த வேத காலத்தில் யாகத்தில் இறைச்சிகளை பலியிடுகிற சிந்தனைகளை எல்லாம் வால்மீகி ராமாயணம் ஊக்குவிக்கும். ஆனால் கம்பன் ஊக்குவிக்க மாட்டான். கம்பனுடைய உயர்ந்த சிறப்பே சகோதரத்துவத்தை நீட்டி நீட்சி செய்தது. சகோதரத்துவத்தை நாலு பேரோட நிப்பாட்டல. உங்களுக்கு எல்லாம் தெரியும், ராமன், பரதன், இலக்மணன், சத்ருக்கணன் என்கிற நான்கு பேர் பிறந்த பிள்ளைகள் தசரதனுக்கு. நான்கு பேரோடு அவர்கள் நின்றிருந்தால் ராமாயணம் இல்லை. ஆனால் கைகேயி என்கிற ஒரு சிற்றன்னை, எல்லோரும் நினைப்பீங்க கைகேயி தான் வந்து அவனை அனுப்புனான்னு, கிடையாது. மந்தரைக்கு செய்த அந்த படலத்தை எழுதுகிற போது கம்பன் அழகா சொல்லுவான், மந்தரை சூழ்ச்சி படலம்னு போட்டான். அவதான் சூழ்ச்சி. கைகேயி சூழ்வினை படலம்னு போட்டான். சூழ்ச்சி செய்தவள் மந்தரை, சூழ்வினைக்கு ஆளானவள் கைகேயி. அதனாலதான் படலத்திலேயே வித்தியாசம் காட்டினான். மந்தரை சூழ்ச்சி படலம், கைகேயி சூழ்வினை படலம். இன்னும் சொல்ல போனா தேவி தூய சிந்தையும் திரிந்ததுன்னு சொன்னாங்க. தேவி வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? தமிழாசிரியர் அழகப்பன் சாரா முத்தையா? முத்தையா சார். ரெண்டு பேர்ல உங்க பேரு திருமங்கலம் பள்ளியில தானே இருந்தீங்க? கேண்டரமான். என்ன மகிழ்ச்சின்னா, அதாவது தேவி தூய சிந்தையும் திரிந்தது என்று எழுதுகிறான் கம்பன். கைகேயி கிட்ட போய் மந்தரை சொல்கிறாள், பரதன் நாடாள வேண்டும், ராமன் காடாள வேண்டும், நீ இதை செய் அப்படின்னு அவன் மனசு கேட்கல. ராமன் ஆளாம யார் ஆள்றது, அவனல்லவா ஆள வேண்டும், என்ன நீ பேசுற புரியாம அப்படின்னு இவ சொல்றா. இங்க பாரு, ராமன் நாட்டை ஆண்டு விட்டால் யோசித்துப்பார், உன்னுடைய தந்தை இருக்கிறானே, உன்னுடைய தந்தை கேகயன், அவன் ராமனுடைய மாமனார் இருக்கானே மிதிலாபுரியினுடைய அரசன் ஜனகன், ஜனகனுக்கு எதிரி. ஆகையினால நீ தசரதனுடைய மனைவியாக நீ இருக்கிறாய் என்கிற காரணத்தினாலேதான் நீ அந்த தசரதனுடைய மாமனாராக கேகயன் இருக்கிறான் என்கிற ஒரே காரணத்தினாலே தான் அந்த ஜனகன் இதுவரை உன்னுடைய தந்தை மீது போர் தொடுக்காமல் இருக்கிறான்.
ஆனா தசரதன் காட்டுக்கு போயிட்டு, தசரதன் அப்படித்தானே சொல்றான், நான் காட்டுக்கு போறேன், என் தலையில ஒரு முடி நரமுடி வந்துருச்சு, ஒரே ஒரு மயிர் முடியில வந்து ஒரு வெண்முடி வந்துருச்சு, ஆகையினாலே நான் காட்டுக்கு போகிறேன். பிறப்பு எனும் மெய்மை, இறப்பு எனும் மெய்மையை இம்மை யாவர்க்கும் மறப்பு எனும் அதன் மேல் கேடு மற்றுண்டோ, துறப்பு என்னும் தெப்பமே துணை செய்யாவிடில் பிறப்பு என்னும் பெருங்கடல் பிழைக்கலாகுமோன்னு கேட்கிறான். இந்த பிறவியில ஒரு பெருங்கடலில் நாம் நீந்தி பிழைப்பதற்கு துறப்புங்கிற துறவிங்கிறது தான் தெப்பம். துறப்புங்கிறது தான் தெப்பம். நிறைய பேர் ஆசையை வளர்த்துக்கிட்டே போறோம். இந்த பிறவி பெருங்கடலில் நீந்துவதற்கு ஒரே தெப்பம் எது தெரியுமா? நீங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டிய ஒரே மரக்கட்டை, நீங்கள் இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் துறவு என்கிற ஒரு கட்டை தான். பட்டினத்தார் தான் அழகா சொல்லுவார், இந்த சமூகத்துல பிறந்தவர் தானே. எது துறவு? வாழ்க்கையில எது துறவு? துறவு எப்படி இருக்க வேண்டும்? மாடுண்டு மக்கள் உண்டு என்று மகிழ்வதெல்லாம், மாடுண்டு கன்றுண்டு மக்கள் உண்டு என்று மகிழ்வதெல்லாம் இனி கேடுண்டு. பிள்ளை இருக்கு, நாம சேர்த்து வச்சிருக்கிற பணம் நமக்கு இருக்கு, மனைவி இருக்கிறாள், மக்கள் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமே பெருமையா. நீ சேர்த்து வைத்திருக்கிற பணம் நகையே உனக்கு எதிரியா மாறும். திருடன் வீட்டுக்குள்ள வந்தா கத்தி எடுத்து நீட்டினா கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அந்த பணமே உன் வயிற்றுக்குள்ள கத்தியா மாறி குத்தி வெளியே வந்து உன்னுடைய உயிர் உனக்கு எதிரியாக மாறிவிடும். நீ சேர்த்து வைத்திருக்கிற பணம் உனக்கு எதிரி. நீ எதை சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும்? விட்டுவிட போகுது, விட்டுவிட உடலை சுட்டுவிடப் போகின்றார் சுற்றத்தார். பட்டது பட்டு எந்நேரம் சிவனை ஏத்துங்கள் போற்றுங்கள் சொன்னேன் அதுவே சுகம் என்கிறார் பட்டினத்து பிள்ளை. எது சுகம்? இறைவனை சொல்வதே சுகம். இறைவன் திருவருளை சிந்திப்பதே சுகம். எது சதம்? ஊரும் சதம் அல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டீர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின் தாழ் சதம் கச்சி ஏகம்பனே என்று பாடுகிறார். உடைய இருவடி தாமரைகள் மட்டுமே சதம்னா நூறு சதவீதம். நூறு சதம் நம்ம சொல்றோம்ல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லா ஸ்கூலுக்கும் வாங்கிடுறாங்கண்ணே. எல்லா ஸ்கூலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாங்கிடுறாங்க. இப்ப எல்லா ஸ்கூலும் வாங்கிடுறாங்க. பாவம் முதல்வர் அதுக்கு தான் ஒருத்தர் பாடுபட்டு இடைநீக்கம் பண்ணாரு, அவரை இடைநீக்கம் பண்ணிட்டாங்க. மாணவர்களுடைய செயல் அப்படி ஆயிடுச்சு. ராமன் இன்னைக்கு இதை சொல்லணும், அந்த கருத்தை. நேற்று வல்லநாடு நடந்திருக்குது, தூத்துக்குடி பக்கத்துல. ஆசிரியர்களுக்கு எவ்வளவு மரியாதை என்பதை ராமாயணம் சொன்னுச்சு. அத்தனையும் செய்து முடித்து விட்டு வருகிற ராமன் அவ்வளவு முடிஞ்சது. ராவணனை வெற்றி கொண்டாச்சு. எல்லாம் சேர்ந்து அங்க இருந்து அனுமன் வந்து கணையாளியை கொண்டு கொடுத்து பரதன் கிட்ட, ஏப்பா தீயில குதிச்சிடாத, இந்த வந்துட்டார் அனுமன், ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன் ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன் ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன் அப்படியே மந்திரத்தை சொல்லிட்டே வந்து இறங்குறாரு அனுமன் அப்படியே. ஏன்னா ஐயன் இல்லைன்னா இவன் தீயில குடிக்க போறான் பரதன். ஆகா டைம் பஞ்சமி தீ முடிய போகிறது, நான் உள்ளே தீக்குள் விழப்போகிறேன் என்று பரதன் காத்திருக்கிற போது அனுமன் அங்கிருந்து வந்து நிக்கிறான். அப்பதான் பாருங்க, நேரம் வந்தோடனே யாரு காலையும் விழுகலைங்க, யாரு காலையும் ராமன் விழுகல. வந்து புட்ப விமானத்திலே வந்து இறங்குகிறான். இறங்கிய ராமன் யாரு காலையும் விழுகல, நேர வசிஷ்டர் என்கிற ஆசிரியர் காலிலே தான் போய் முதலில் விழுந்தார் என்று சொன்னால், தனக்கு கற்றுக் கொடுத்த குருதான் உலகத்திலேயே உயர்ந்தவர். தாய் இருக்கிறாள் பக்கத்துல விழல, தான் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் கற்றுக் கொடுத்த திறமையை வைத்துத்தானே நான் வெளியிலே போய் வெற்றி கொண்டு வந்திருக்கிறேன், எனவே நான் அவர் காலிலே தான் விழ வேண்டும் என்று ராமன் விழுந்தார் என்று சொன்னால், இன்றைய உலகத்திற்கு, நவீன காலத்திற்கு, இன்றைக்கு நேற்றைக்கு நடந்த சம்பவத்திற்கு கூட எங்கள் ராமாயணம் தீர்வாக இருக்கிறது என்பதுதான் எங்கள் ராமாயணத்தின் பெருமை. அதுதான் பெருமை. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்குது ராமாயணத்துல. அதான் பாருங்க, நான் கைகையை சொல்லிக் கொண்டு வருகிற போதே அப்படியே வந்தேன். பட் எதுவும் சதம் அல்ல. ஒரு மயிர் முடி வெண்முடி வந்ததுனாலே துறவுக்கு போகணும்னு நினைச்சான். எதுவும் நிலையல்ல, அதனால அவன் துறவுக்கு போகணும்னு நினைச்சான். ஆகையினாலே அவன் போயிட்டான்னா மந்தரை சொல்கிறாள், ஏ கைகேயி, உன்னுடைய கணவன் காட்டுக்கு போக போகிறான், அவன் போயிட்டான்னா ராமன் ஆட்சியில உட்கார்ந்துருவான். அப்ப உன்னுடைய தந்தை இருக்கிறானே கேகயன், அவனுக்கு ராமனுடைய மாமனார் எதிரி. அப்ப ராமனுடைய மாமனாருக்கு ராமன் துணை செய்வானா, இல்ல சித்தன்னையினுடைய தந்தையாகிய ஓ அப்பனுக்கு போய் அவன் துணை செய்வானா? ஜனகனுக்கு தானே துணை செய்வான். அப்ப நீ புரிஞ்சுக்க வேண்டாமா? ஓ நாடு என்னாகும், உன்னுடைய தந்தையர் என்னாவார்கள், உன்னுடைய சகோதரர்கள் என்னாவார்கள்? அவங்க கஷ்டம்னு வந்து இவனால துன்புறுத்தப்பட்டு, ராமனுடைய உதவியால ஜனகனால துன்புறுத்தப்பட்டு, நாடு இழந்து, மக்கள் இழந்து, மனை இழந்து, கஷ்டப்பட்டு, வறுமைப்பட்டு, பணம் இல்லாம ஓட்ட வந்து கேட்டா அப்ப நீ என்ன தெரியுமா பண்ணுவ? நீனும் அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா ராமனுடைய தாய், பெற்ற தாய் கோசலை இருக்கிறாளே, அவள்தான் பட்டத்தரசியாக இருப்பாள், அவள் தான் பட்டத்து மகிழ்ச்சியாக இருப்பாள். அப்ப அவள்கிட்ட போய் கெஞ்சி கேட்டு பிச்சை கேட்டு வாங்கி கொடுப்பியான்னு கேட்டா பாருங்க ஒரு கேள்வி. தேவி தூய சிந்தையும் திரிந்ததுன்னா ஏன் திரிந்ததுன்னு போட்டா ஏதாச்சும் திரிஞ்சு போகும்? சபாஷ், பால் தான் திரிஞ்சு போகும். அப்ப அவ பால் போலதான் இருந்தா. பால்ல எதை ஊத்துனா திரிஞ்சு போகும்? உப்பை போட்டா, தயிரை போட்டா, கெட்ட பொருளை போட்டா திரிஞ்சு போகும். அப்ப மந்திரம் எப்படி? உப்பு, புளி, மோர், எலுமிச்சம்பழம் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
எதெல்லாம் கெட்டதோ அதெல்லாம் அவன் அவன் மந்தரை சூழ்ச்சி. அதனாலதான் மந்தரை சூழ்ச்சி படலம் என்று வைத்தான். கைகேயி படலத்தை சூழ்வினை படலம் என்று வைத்தான் கம்பன். சூழ்வினைக்கு ஆளாகிறாள் கைகேயி. இன்னும் சொல்ல போனா இப்படிலாம் ஆன ராமன் கடைசியில சொல்றேன், அதாவது கடைசியில இப்படிலாம் ஆன அந்த ராமன் எல்லாம் பண்ணிக்கின்னு கடைசியில காட்டுக்கு போக வேண்டிய நிலை வருகிறது. அப்ப காட்டுக்கு போகணும்னு சொல்லும் போது அப்பா உள்ள இருக்காரு, அப்பா பார்க்கல, அங்கிருந்து வராரு. எப்படி வரணும்? மரம் எப்படி வர வேண்டிய ராமன், ராமன் அப்படி பட்டம் பட்டம் சூட்டி வர வேண்டிய ராமன் அப்படியே வர்றான் தனியா. என்னம்மா அப்படின்னு கேக்குறான். கையை சொல்றா, ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆழ, நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழிவின் காணம் நல்கி புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டு ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன் என்றான். இவ சொல்லல, அரசன் சொன்னான்னு நான் சொல்றேன்னு இவ சொன்னான். எப்படி இந்த தசரதன் சொன்னா அவனுடைய ஆணைனா, அதுக்கு அவன் சொன்னா ஒரு பதில். அதாங்க ராமாயணத்துல இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு பாடம். மன்னவன் பணி அன்று ஆகில் நும்பணி மறப்பனோ நான் தான். நும்பணி தாய் ஏமாக அரசன் சொன்னா கட்டளைன்னு சொல்லாத, சிற்றன்னையாகிய நீ சொன்னா நான் கேட்க மாட்டேனான்னு சொன்னா பாருங்க. பெற்ற தாயினுடைய கூட பிறந்த சகக்களத்திற்கால அவ சொன்னா நான் கேட்க மாட்டேனான்னு சொன்ன ஒரு பிள்ளை பெற்று பிறந்த நாடு இந்த நாடு. அதுதான் ராமாயணம். அதை படிக்கிறது தான் மனித வாழ்க்கையில சகிப்புத்தன்மை வளர்த்துக் கொள்வதும் எந்த வார்த்தையை சொல்வது என்பதும் அன்பை போதிப்பது என்பதையும் உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்த ஒரு நூல் என்று சொன்னால் அது எங்கள் ராமாயணம் தான். மன்னவன் பணி என்று ஆகி நும்பணி மறுப்பனோ யான் தான். அதுக்கு அடுத்த வரிதாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொன்னா பரதன் நாடாள போறான்ல, அதை இவன் சொல்றான். பரதன் ஆழிசூழ் உலகெல்லாம் பரதனே ஆளுன்னு சொல்லிட்டாங்க. ஆகா, எனக்கு பட்டம் கிடைக்கலாம்னு பரவாயில்ல, என் தம்பி கிடைச்சிருக்கே, அது என் பின்னவன், எனக்கு பின்னாடி பிறந்தானே இப்ப அடுத்தவன் இளையவன், அவன் பெற்ற செல்வம் நான் பெற்ற செல்வம் இல்லையா, அவன் பெற்ற பிள்ளை நான் பெற்ற பிள்ளைன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அவன் பெற்ற செல்வம் நான் பெற்ற செல்வம் அல்லவான்னு சொன்ன ஒரு அண்ணனை நம்ம பார்க்க முடியுமா? என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதென்றோன்னு சொன்னாங்க அடுத்த வரியில. இதாங்க ராமாயணம். என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதென்றோ, நான் பெற்றதல்லவா இந்த செல்வத்தை, என்னுடைய பரதன் ஆண்டா என்ன, நான் ஆண்டா என்ன அப்படின்னு சொன்னா பாருங்க. அப்ப ஒரு நகைச்சுவையா ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த பரதன் அப்படியே காட்டுக்கு போறான், திரும்பி இவன் காட்டுக்கு கிளம்பி போயிட்டான். ராமனுக்கு பட்டம் சூட்டலாம்னு சொல்லி இந்த மகுடம் இருக்கு பாருங்க, மகுடத்தை அலங்கரித்து வச்சிருந்தாங்களாம். மகுடம் துள்ளி குதிச்சுதான், ஏளனம் பண்ணிச்சான் எல்லாரையும். செருப்பு பார்த்து ஏளனம் பண்ணிச்சான். இங்க பாத்தியா, நீ தான் காலை கீழே இருக்க, நான் வந்து மேல இருப்பேன், இனிமே எப்பவும் நான் மேல இருக்க போறேன், ராமன் தலைமையில இருக்க போறேன். எப்பேற்பட்டவன் ராமே, நன்மையும் செல்வமும் நாளுமே நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே.
இம்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால், ராமங்கிற ரெண்டு எழுத்துல இத்தனை கிடைக்குங்கயா. நன்மையும் செல்வமும் நாளும் நல்கும், செல்வமும் மரணமும் இன்றி தீரும். எப்படி எப்படி பாட்டு, நன்மையும் செல்வமும் நாளுமே நல்குமே, ஜென்மமும் மரணம் இன்றி தீருமே. இப்படி இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தரக்கூடிய எங்கள் ராமன் தலை மீது அல்லவா நான் அமரப்போகிறேன் என்று மகுடம் அப்படியே அமர்க்களத்துல இருந்துச்சான். அப்பதான் அந்த பாதரட்சி சொன்னிச்சான், என்னை ஆண்டவன் இப்படி படைச்சிட்டானே அப்படின்னு வருத்தமா இருந்துச்சான். கடைசியில பாத்தீங்கன்னா பரதன் போய் அவன்கிட்ட பாதுகையை வாங்கியாந்து பதினாலு வருஷம் செருப்புக்கு ஆண்டுச்சே ஒழிய பட்டாபிஷேகம் சுட்டி அதை ஆள முடியல. எப்பவுமே துள்ளி குதிப்பதால் பயனில்லை, எது ஆள வேண்டும் என்பதை தீர்மானிப்பவன் அவன், நம்ம கிட்ட கிடையாது. அப்ப ஆசையை ஆணவத்தை குறைக்கணும். அதான் பட்டினத்தார்ட்ட போய் ஒரு துறவி போய் ராஜா போய் நின்னான். பட்டினத்தார் வந்து துறவி ஆயிட்டார். இப்ப பட்டினத்தார்ட்ட போயிட்டு நேத்து கடன் கொடுக்க வந்தாரு பட்டினத்தாரு. நவக நிதி, சங்கநிதி, பதுமநிதி போன்ற நவநிதிகளுக்கெல்லாம் சொந்தக்கார பட்டினத்தார் இருக்கிறாரே, அவர் என்னன்னா உடைகோவணம் உண்டு ரங்க புறந்திண்ணை உண்டு உடவின் கடகாயிலை உண்டருந்த தண்ணீர் உண்டு விடையேறி மிச திருநாமம் உண்டு கிளம்பிட்டாரு. எப்படி கோவணம் தாண்டியா? இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் அல்லவா, பணக்காரர் அல்லவா, தனவணி குடும்பத்துல பிறந்தவர் அல்லவா பட்டினத்தார், இவருக்கு சாமியாரா போலாமா? நமக்கெல்லாம் பணம் கொடுத்தாரு கஷ்டத்துக்குன்னு ராஜாவுக்கே சந்தேகம் வந்துருச்சு. அவன் சோழ நாட்டுக்கே ராஜா, சோழ தேசத்துக்கே ராஜா. அவனுக்கு சந்தேகம் வந்தோடனே அவன் படபரிவாரத்தோட கிளம்பி வந்தா இவர் கோவணம் தாண்டியே கையில கரும்பு வச்சு இடுப்புல கோவணத்துல வந்து வாக்கியரிசி கட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு. இவர் இது நிஷ்டையில இருக்காருங்க பட்டினத்தார். உலகத்துக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் சாட்டை அடியாக இன்றைக்கு சொல்ல வேண்டிய ஒரே தத்துவ நூல் பட்டினத்தாருடைய இலக்கியம் தான். இன்னைக்கு எவ்வளவு ஆசை கவர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை இன்றைக்கு உலகத்துக்கு எத்தனை பேருக்கு இருக்கிறது? இதெல்லாம் கொண்டு போக போறதா? பட்டினத்தார் பிறந்த சமூகம் இல்லையா அது? பட்டினத்தார் இருந்து உட்கார்ந்து இருக்கார் நிஷ்டையில. அப்ப வர்ற ராஜா அங்கிருந்து ராஜா வந்து அப்படி நின்று கை கட்டி வாய் பொத்தி மெதுவா நின்று துறவி முன்னாடி கேட்கிறான், இவ்வளவு கோடி சொத்துக்கு அதிபதியா இருந்தவங்க சோழ நாட்டிலே ராஜாவுக்கே கடன் கொடுத்த பட்டினத்தார் நீங்க இப்படி சாமியாரா வந்துட்டீங்களே, அப்ப பணக்காரனா இருக்கிறத விட சாமியாரா போறதுல மகிழ்ச்சி இருக்கான்னு கேட்டான். அப்பதான் பட்டினத்தார் சொன்னாரு, அப்படின்னு நிச்சயம் இருந்தவர் எழுந்து சொன்னாரு, நேற்று வரையும் உனக்கு கொடுக்க பணம் கொடுக்க அங்கே தே உன்னுடைய ராஜா அரண்மனைக்கு வந்தேன். அப்ப நீ அப்படியே சிம்மாசனத்துல அப்படி உட்கார்ந்து இருந்த, நான் கைகட்டி வாய் ஊத்தி என் தட்டுல எனக்கு என் பணத்தை உனக்கு கொடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, விபூதியை தவிர ஒண்ணும் கிடையாது. ஆனா ஏன் முன்னாடி இவ்வளவு தேசத்துக்கு ராஜா பணபரிவாரத்தோட கைகட்டி வாய் ஊத்தி நிக்கிற, எதுவுமே வேண்டாம்னு நினைக்கிற மனசு என்கிட்ட, எல்லாத்தையும் எப்படி பிடிக்கலாம்னு நினைக்கிற ஆசை உன்கிட்ட, அதனாலதான்டா நிக்கிற நீ. யார் இருக்க நீ நிற்க இதை செய்தது என் துறவுன்னாரு பட்டினத்தார். இல்லையா? அந்த நிலைப்பாடு வருவதுதான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய ஞான நிலை. அதைத்தான் ராமன் சுவாமி பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதுண்டோ என்று கேட்டுவிட்டு ராமன் போகிறான். போகிற போது என்னென்னலாம் அழுதுச்சான் ஊர்ல, அதெல்லாம் அழகுங்க, சொல்லிட்டே போலாம் நிறைய. போற போது எல்லாம் அழுகுது. கிள்ளை எழுத, கிள்ளையோடு பூவை எழுத, உள்ளுரையும் பூசை எழுத, கிளர் மாடத்துள்ளுரையும் பூசை எழுத, எல்லாம் அழுகுது. கிளி அழுகுது, ராமன் வந்து காட்டுக்கு போறான் மரபு தெரிச்சு. அப்ப அந்த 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 நகரம் அயோத்திய நகரத்தில் இருக்கிற எல்லாம் அழுகுது. ராமன் இப்படி போறானே, அவனை பிரிஞ்சு நாங்க எப்படி வாழ போறோம், கருப்பா வேற இருக்கான்னு சொல்லிட்டாங்களே அண்ணே, மையோ மரகதமோ மறிகடலோ மடி மழைமுகிலோ ஐயோ அப்படின்ட்டான் கம்பன். அதுக்கடுத்து வரி போடவே முடியல அவனால. ஐயோ இவன் வடிவன் முதல் அழுக அழகுடையான். அப்படி இல்ல அழகன் ராமன். ராமன் என்றாலே தமிழ்ல அழகன்னு பொருள். அபிராமிங்கிற சொல்லுக்கு அழகம்மைன்னு பொருள் தமிழ்ல, அழகுடையவள்னு பொருள். ராமன் அழகன் அல்லவா? அவன் போறதை பார்த்து அப்படியே கிளி அழுகுது. கிளி எங்க அழுவா? கிளி அழுகுது, பூனை அழுகுதுங்க, பூனை அழுகுது, பூ அழுகுது, பூக்கள் அழுகிறது. இப்படி கம்பன் எழுதுறான், எல்லாம் அழுகுது. இதெல்லாம் சொல்லி என்னடா சொல்றதுன்னு பார்த்தா கம்பன். அதான் கம்பனுடைய கற்பனை ரொம்ப தாண்டி போய் தாய்மார்களுடைய வயிற்றுக்குள்ளே உருத்தெரியாமல் இருக்கிற அந்த கற்பத்தில் இருக்கிற கருவில் வளர்கிற பிள்ளைகள் கூட உள்ளுக்குள்ளே அழுததுன்னு போட்டாங்க. அதாங்க கம்பன் கற்பனை. உரு அறியா பிள்ளை எழுத பெரிய உரை என் சொல்ல, என் பிள்ளை உள்ளுக்குள்ள இருக்கிற பிள்ளை அழுதா பெரியவங்களை நான் என்னடா சொல்றதுன்னா, அதான் கம்பன் கற்பனை. அப்படி அப்படி போற்றப்பட்ட ராமனுடைய மிகப்பெரிய நன்னெறி, செம்மாந்த நடை, ராமனுடைய நிமிர்ந்த, அதாவது ராமனுடைய நடையில் நின்றுயர் நாயகன் என்று போற்றப்பட்ட ராமன், இந்த உலகத்துல ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா வாழ்ந்த ராமன் காட்டுக்கு போறான். காட்டிலே போய் அவனுடைய கால் தூசிப்பட்டு ஒரு கல் பெண்ணாக மாறுகிறது. அடித்துகள் கதுவா முன்னம்னு போட்டான். கோதவன் கவலத்தாக, அதாவது அவனுடைய கால் தூசி வந்து கால் படல. ஏன் தெரியுமா? கால் பொண்ண. அப்ப ஒரு பெண் பெண் மேல கால் படலாமா? அப்படி இல்ல. அப்படி ஒரு பாத்திரத்தை கம்பன் படைச்சாங்க தமிழ்நாட்டுல ஒரு ஆண் மேல. ஒரு ஆண் யாரோடு வாழலாம், யாரோடு வேண்டுமானாலும் ஒரு ஆண் வாழ்ந்து கொள்ளலாம் என்று இருந்த காலத்தில், கற்பு என்பது பெண்ணுக்கு மட்டுமே கற்பிதம் செய்து கொண்டிருந்த காலத்தில், கற்பு என்பது பெண்ணுக்கு மட்டுமே உரியது, அவள் ஒரு ஆணோடு மட்டுமே வாழ வேண்டும் என்று சொல்லியிருந்த காலத்தில், ஒரு ஆணுக்கும் கற்பு உண்டு என்று ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகள், நம்ம இன்னைக்கு சொல்லி பார்த்தோம்னா பன்னெண்டாம் நூற்றாண்டுன்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் ஒன்பதாம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க ஆராய்ச்சியில. அப்படி எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் வருஷங்களுக்கு முந்தி கம்பன் சிந்தித்திருக்கிறான். அடித்துகள் கதுவா முன்ன மகரி. அதான் இன்னைக்கு சொன்ன ஒரு கவிஞன், புது கவிஞன், ரொம்ப அழகா எப்படி தெரியுமா? செருப்புகள் பாடுதான். செருப்பு ஒரு கவிதை பாடுது. செருப்பே, நாங்கள் செருப்புகள், நாங்கள் செருப்புகள் சபிக்கப்பட்ட அகலிகைகள், நாங்கள் செருப்புகள் சபிக்கப்பட்ட அகலிகைகள், ஏனெனில் எங்களை மிதிக்கும் உங்களில் யாரும் ராமர்கள் இல்லையேன்னு. ஏனெனில் எங்களை மிதிக்கும் உங்களில் யாரும் ராமர்கள் இல்லையே. அப்ப ஒவ்வொருத்தரும் ராமனா இருந்தா செருப்பு ஒவ்வொன்றும் பொம்பளையாயிரம், பேடக்கடல கூட பொம்பளையா தான் இருக்கும் இல்லையா? ஆனா அது சாபத்தினாலே அவள் பெண்ணானாள், அப்புறம் அகலிகை பெண்ணாகிறாள், அப்புறம் அதுக்கு பிறகு அப்படியே வரிசையா போகிறாங்க. அதெல்லாம் நிறைய கதை போகிறது. இன்னும் சொல்ல போனால் அப்படியே சரவங்கன் பிறப்பு நீங்குகிற படலம் நடக்கிறது. அதற்கு முன்னால் விராதன் விராதன் ரொம்ப அழகா புகழ்றான். அதாவது இந்த ஆரண்ய காண்டத்துக்கு போவதற்கு முந்தி தாடகை வதம் செய்ய போகிற போதே அகலிகையை வந்து அவன் வந்து பெண்ணாக உருமாற்றம் கொண்டு வந்துடுறான். நான் அந்த ஆரண்ய காண்டத்துல போகிற போது இந்த விராதன் ரொம்ப அழகான ஒரு பாத்திரம். விராதன் வந்து நிக்கிறான், ஒண்ணும் செய்ய முடியல ராமனால. அதெல்லாம் நல்ல பாத்திரங்கள் அதெல்லாம். அப்ப அவன் பாடுறான், விராதனை வந்து மேல ஏறி ரெண்டு பேர் நிக்கிறாங்க. அப்புறம் விராதனுக்கு மேல இந்த பக்கம் லட்சுமண பெருமாள், இந்த பக்கம் ராமன் நின்றுட்டு ரெண்டு பேரையும் அப்படி இது பண்றான். சீதை காலில் போய் விழுந்து கும்பிடுறான் விராதன்ட்ட, தயவு செய்து ரெண்டு பேரையும் விட்டுரு, தயவு செய்து ரெண்டு பேரையும் விட்டுரு இன்னும் கெஞ்சிரா. அப்படியே மயக்க முற்று விழுந்தோடனே லட்சுமணன் சொல்றான், அண்ணே விளையாடாதீங்க அண்ணே, சீக்கிரமா இவன் வேலையை முடிச்சுட்டு வாங்க, அடுத்த வேலைக்கு போவோங்கிறான். விளையாண்டு பாப்பார், எப்பவுமே ராமன் விளையாடுவார். உண்டாட்டம் கொண்டான்னு எழுதுவான் கம்பன். விளையாடுவார் ராமன். விளையாட்டு பாக்குறான். அவ பாருங்க, இந்த இடத்துல விராதன் வந்து வந்தோன்னா அப்புறம் கடைசியில ஓங்கி காலால உதஞ்சாங்க ராமன். ராமன் உதஞ்ச ஒரே இடம் விராதன் தான். காலால எட்டி உதஞ்சான். அந்த உதஞ்ச உடனே அவன் கால் பாதம் பட்டுச்சு பாருங்க, உடனே அவன் ஒரு ஞானத்துவம் பெற்ற ஒரு அடியாராக மாறிவிடுகிறான். அவன் கால் பாதம் பட, இப்ப திருவடிக்கு தான் தீட்சை அதிகம், திருவடி தீட்சை. கால் பாதம் பட்டோன்னே அப்படி பாடுறான், வேதங்கள் அறைகின்ற உலகெங்கும் விரிந்தனின் பாதங்கள். இந்த பாதத்தை பாக்குறான், பாதம் அப்படியே தடம் இருக்கு, இந்த தடத்தை பார்த்து பாடுறான், வேதங்கள் அறைகின்ற உலகெங்கும் விரிந்தனின் பாதங்கள், நின் பாதங்கள் இவை நின் படிவங்கள் எப்படி ஒண்ணா. இந்த பாதங்களை ஒரு பாதத்தை கீழே வச்ச, இன்னொரு பாதத்தை மேல வச்ச, இன்னொரு பாதத்தை அவன் தலையில வச்ச, மாபலி சக்கரத்தின் தலையில வச்ச, அதுக்கு ஒரு அர்த்தம் ஒண்ணு உண்டுங்க. ஏன் தெரியுமா ராமாயணத்துல ராமன் இந்த அயோத்தியிலிருந்து இலங்கை வரை நடந்தான்? ரொம்ப பேர் யோசிச்சிருக்கீங்களா? ஏன் தெரியுமா நடந்தான்? அது ஒரு பெரிய அவனுக்கே ஒரு சாபம் இருக்கு ராமன் நடந்ததுக்கே. ஏன்னா அந்த மாபலி சக்கரவர்த்தி இருக்கிறானே, அவன் வந்து இதை சிலப்பதிகாரத்துலனா இளங்கோ சொல்லுவார் ரொம்ப அழகா. அதுக்கு பேரு, அதாவது ரொம்ப அழகா சொன்னோம்னா தமிழ்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பக்தியின் மீறல், பக்தி மீறி போகும்போது இறைவனையே கேலிக்கு உள்ளாக்கலாம்னு ஒரு சட்டம் இருக்கு. அதுபடி சிலப்பதிகாரத்துல இளங்கோ தான் சொல்லுவாரு. ஏன் இந்த ராமன் நடந்தான் தெரியுமா? இங்க இருந்து அயோத்தியில இருந்து ஏன் எங்கள் ராமன் இலங்கை நடந்தான் என்றால், இந்த மாபலி சக்கரவர்த்தியினுடைய தலையில மாபலி சக்கரவர்த்தி போய் வாமனா போய் கேட்ட போது எனக்கு மூன்றடி நிலம்தான்னு கேட்டில்ல, நீ கேட்டது மூன்றடி நிலம் தானே கேட்ட, நீ உள்ளபடி என்ன பண்ணிருக்கணும், ஒரு மூணு அடியை தரையில தானே வச்சிருக்கணும், நீ பாட்டுக்கு உன்னுடைய வேலையை போய் காமிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு தடியை பூமியில வச்சு மறுஅடியை வானத்துல வச்சு இன்னொரு அடியை எங்க வைக்கணும்னா உன் தலையில தான் வைப்பேன்னு சொல்லி தலையை வச்சு அமுத்துனீல்ல, அப்ப நீ பண்ணது அது பாவம் தானே, அது ஒரு செயலத்தை நீ அவனுடைய ஆணவத்தை அடக்குவதாக இருந்தாலும் நீ செய்த கேட்ட வரத்தை நீ வாங்கல, மாறித்தான் வாங்கியிருக்க. அப்ப நீ அந்த அடியை ஒழுங்கா கேட்காதனால நீ இந்தியா பூரா நட, ஓ அடி படட்டும்னு தான் இந்தியா பூரா அடியை படக்க வச்சான்னு சொல்லி ஒரு சாபம்.
ஆனா இந்தியா முழுவதும் அயோத்தியிலிருந்து இலங்கை வரை அவன் அடிபட்டது. ஏனென்றால் இந்த மூணு அடியை ஒழுங்கா வாங்கல. இந்த மூணு அடியை ஒழுங்கா அவன் சரியான வரத்தின் அடிப்படையில் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதனாலேதான் இந்த மூன்று அடிக்காக இவன் இந்த இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு பரப்பளவை நடந்தான் ராமன் என்று நம்முடைய சிலப்பதிகாரத்துல இளங்கோ சொல்லுவார். இதை இப்படி இலக்கியங்கள் ஒன்றோடொன்று இணைவு பெற்றதுதான். பட்டினத்தாரே சொல்லுவார் இடத்துல. ஆனா ராமாயணம்ங்கிற கருத்தை உள்ள பூத்துற இங்க தாயார் தர்மத்துல அன்னை இட்டது அடி வயிற்றிலே, ஆஹ் பின்ன அதாவது முதல்ல அன்னை இட்டது அடி வயிற்றிலே, பின்ன இட்டது தென்னிலங்கை.